அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இஸ்லாம் வலியுறுத்தும் விளையாட்டுக்கள், தடைசெய்யப்பட்ட விளையாட்டுக்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தாய விளையாட்டை விளையாடுகிறார்களோ அவர்கள் பன்றியின் இறைச்சியையும் அதன் இரத்தத்தையும் சாப்பிடுவதற்கு தன் கையில் தயாராக வைத்திருப்பதை போன்றவராவார். அறிவிப்பவர் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 4549. ஏனென்றால் இதில் புத்திக்கும் உடலுக்கும் எந்த வேலையும் இல்லை. சோவியை உருட்டிவிட்டு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய பயனற்ற விளையாட்டாக உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீணாக கற்களை சுண்டி விளையாடுவதை தடை செய்தார்கள். ஏனென்றால் அது வேட்டையாடவோ எதிரிகளை வீழ்த்தவோ பயன்படாது. கண்ணை பதம் பார்க்கவும் பல்லை உடைக்கவும் தான் செய்யும் என்றார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் முகப்பல் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 6220. இது போன்ற தேவையில்லாமல் விளையாடி உடலுக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய விளையாட்டுக்களை இஸ்லாம் தடை செய்துள்ளது. எனவே இஸ்லாம் வணக்க வழிபாட்டிற்கான மார்க்கம். அது ஏழைகளின் வறுமையை போக்கவும் செல்வந்தர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு பொருளாதார புரட்சியாக உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.